அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் 64 விதிகள். இந்த 64 விதிகளில் ஏதேனும் ஒரு விதி ஒரு ஆணினுடைய ஜாதகத்திலோ ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்திலோ எதிர்மறையாக செயல்படுமானால் அவருக்கு ஏற்படக்கூடிய விபரீதங்கள் என்ன? இப்போ இது ஒரு ஆணோட ஜாதகம்னு வச்சுக்கோங்க, ஒரு பையனோட ஜாதகம். வயசு 30 கல்யாணம் ஆகல. அப்போ லக்னம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், 7ஆம் பாவத்துல லக்னாதிபதியான சுக்கிரனே உட்கார்ந்திருக்காரு 7ல. அப்ப சுக்கிரன் என்றது யார் அப்படின்னா கலஸ்தர காரகன் அப்படின்னு ஜோசியத்துல சொல்லுவாங்க. கலத்திர காரகன்னா யாருன்னா மனைவி கிரகம் அப்படின்னு அர்த்தம். உனக்கு மனைவியாக வரக்கூடியவள் தான் அந்த 7ஆம் இடம். இடத்துல 7ஆம் இடமும் மனைவியுடைய வீடு. அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் இருக்கே சுக்கிரன், அதுதான் உடைய மனைவியான காரக கிரகம். இப்ப 7ஆம் பாவத்திலே சுக்கிரன் இருந்தால் ஜோதிடத்திலே ஒரு விதி உண்டு, களத்திர தோஷ ஜாதகம்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் களத்திர தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே அப்படி எல்லோருக்கும் களத்திர தோஷம் வருதா அப்படின்னு பார்த்தா வர்றதில்லை. அதுக்குள்ளார இன்னமும் கொஞ்சம் ஒரு நுட்பமான ஒரு கணித முறை இருக்கு. இப்போ இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துலதான் உட்கார்ந்துருக்கு. சுக்கிரன் களத்திர காரகன் தான். ஆனா அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரம் ஒன்று இருக்குமே, அந்த ராசியில நிக்கிறாரு. அங்க நட்சத்திரம் இருக்கு, 3 நட்சத்திரம் இருக்கு. அதுல முதல் நட்சத்திரமா இருக்கிறது விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம், விசாகம் 4. இப்ப விசாகம் 4ல சுக்கிரன் நிக்கிறாருன்னா அப்ப குருனுடைய நட்சத்திரத்துல அவர் நிக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த குருனுடைய நட்சத்திரத்துல இந்த சுக்கிரன் நிக்கிறதுனால அந்த குரு எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க குரு வந்து மகர ராசியில நீச்சமா இருக்கிறார். அங்க மகர ராசின்னு சொல்லக்கூடியது அங்க என்ன இருக்கு, அந்த ராசிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு குளம் இருக்கு. அந்த ராசிக்குள்ள ஒரு குளம் இருக்கு. எப்படி இருக்கு? அங்க முதலை இருக்கு. முதலை இருந்தா நிச்சயமா குளமோ குட்டையோ இல்லாம அங்க இருக்காது.
தரையிலேயா வாழ முடியும் முதல்ல? ஆக முதல்ல இருக்குன்னா அங்க தண்ணி இருக்கு. குளமோ கொட்டமோ பசுபசுப்பான சதுப்பு நிலம், ஈரப்பசையுள்ள இடம் அங்க இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அங்க இருக்கு, அந்த ராசியில குரு போய் உட்கார்ந்து இருக்காரு. அங்க குருவுக்கு நீச்ச வீடது. ஏழாம் பாவத்துல களத்திரக்காரகன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி நீச்சமா இருக்காரு. அப்ப இந்த சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி நீச்சமா இருக்கிறதுனால இந்த பரம்பரையில இந்த குடும்பத்துல ஒரு கன்னி பெண்ணானவள், பெண்ணானவள் சொல்றோம். அதுல ஏன் கன்னிப்பெண் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், திருமணம் செய்து கொண்டு வந்த ஒரு பெண், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அவ கன்னியா தான் இருக்கா. இப்ப கன்னி கழிஞ்சி குடும்பம் நடத்தி அந்த குடும்பத்தை விருத்தி பண்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஆனா இங்க நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யாருக்கு கல்யாணம் பண்ணாங்களோ அவன் புருஷனா வராம சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தன் புருஷனா அந்த இடத்துக்கு வர்றான் அப்படிங்கிற மாதிரி இருந்தா, அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு புரியாது, தெரியாது, பதட்டமாயிடும், பயம் வந்துடும். ஐயோ என்னமோ நடக்குது, பெரிய நினைச்சு பார்க்க முடியாத பெருச தப்பு நடக்குது, இது எப்படி சரி பண்றது, இது சரி பண்ணணும்னு நினைச்சோம்னா யாருக்கிட்ட நம்ம சொல்லணுமோ அவங்க கிட்டையும் சொல்ல முடியாது. யாருக்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்க தான் அந்த தப்பு பண்றாங்க. அப்ப இங்க பாதுகாப்பு இல்லை, தெரியாதனமா இந்த இடத்துல நம்ம வந்து சிக்குழுந்துட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு தற்கொலை முயற்சி செய்துக்கிறான். எந்த வகையிலாவது தற்கொலை முயற்சி பண்ணி செத்து போயிடுறான். அப்போ சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி நீச்சம் பெற்றால்னா உயிர் போயிடுச்சின்னு அர்த்தம். ஏழாம் பாவத்தில் அமர்ந்த சுக்கிரன் கலஸ்திர காரகன் கலஸ்திர ஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சசாரம் ஏறினால் கன்னி தோஷம், ஒரு பெண்ணினால் ஏற்பட்ட தோஷம் இந்த ஜாதகத்தில் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு சீக்கிரமா திருமணம் நடக்காது. அல்லது அந்த குடும்பத்திலேயே பாரம்பரியத்திலேயே அந்த மாதிரி ஒரு சாப தோஷம் இருந்துகிட்டே வரும். பொட்டை பிள்ளைங்க பிறக்காது, அப்படியே பிறந்தா செத்து போயிடும். குழந்தைங்களே பிறக்காம கூட இருக்கும், கல்யாணம் ஆகாம தடங்கலாகிட்டே இருக்கும். குலதெய்வம் வீட்டுல நிக்காது, குலதெய்வ கோயிலுக்கு போகும்போதே விபத்து நடக்கும். இது மாதிரி பெண் தெய்வத்தினுடைய சாபம், பெண் சாபம் தான் பெண் தெய்வ சாபமா மாறுகிறது, கன்னி தோஷமாக மாறுகிறது.
இப்படி இருந்துச்சுன்னா அந்த கன்னி தோஷத்திற்கு முதலில் பரிகாரம் செய்து அந்த கன்னியை சாந்தப்படுத்தினால் அதன் பிறகு மற்ற எந்த பரிகாரமும் பலிதமாகும். நீங்க முதல்ல பசிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ரொம்ப பசியா இருக்குதுன்னு சொன்னா முதல்ல எடுத்தோடனே சோறு திங்கக்கூடாது இல்லையா? என்ன பண்றது? நீர் ஆகாரமா கொஞ்சோண்டு தண்ணி குடிக்கலாம், அல்லது கொஞ்சம் பால் கூட குடிக்கலாம். ஏதாவது ஒரு நீர் ஆகாரமா முதல்ல கொஞ்சம் சாப்பிடணும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அப்புறமா கொஞ்சம் உணவு எடுத்துக்கலாம். அப்போ அது பாதிக்காம போகும். பசி அதிகமாயிட்டாலே எடுத்தோடனே நீங்க சாப்பிட்டீங்கன்னா வயிறு வலி எடுத்துரும், பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா அங்கே கேஸ் நிறைய நிறைய நிறைஞ்சு கிடக்குது. நீ கொண்டு போய் இதுக்குள்ள விட்டீங்கன்னா உள்ள உப்புசமாகி வயிற்று வலி வந்துடும். சாப்பாடு பசி போய் இப்போ வயிற்று வலி வந்துடும். அதுபோல ஒரு வினையை தீர்க்க இன்னொரு வினை அப்படி வந்து வந்து மாறி மாறி வரக்கூடாது. ஆக இந்த கன்னி தோஷத்தை முதலில் நிவர்த்தி செய்து கொள்வதற்கு கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அந்த சப்த கன்னிமார்கள் கோயில்களெல்லாம் இருப்பாங்க. ஆனாலும் கூட எங்காவது நீரோடை இருக்கக்கூடிய இடத்துல, தண்ணி ஓடக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கன்னிமார்களுக்கு மிக விசேஷமான பலம் அதிகம். அப்போ ஓடை மாதிரி இருக்கணும், நதிகள் இருக்கலாம், அதாவது தண்ணி ஓடக்கூடிய இடத்துல ஓரமாக இருக்கக்கூடிய கன்னிமாருடைய கோயில்கள் அதுக்கு பிரியமானவைகள் அர்த்தம். இந்த கன்னிமார்களுக்கு தண்ணினா ரொம்ப ஒரு விசேஷமான விருப்பமான ஒன்று. அப்ப இந்த கன்னிமார்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆலயம் சாதாரணமாக தான் இருக்கும். அங்க போய் அதற்கு பட்டு பாவாடை உடுத்தி அமாவாசையிலே முக்கியமா செய்யறது என்னைக்கு செய்யணும்? இது இந்த மாதிரியான சம்பவம்லாம் அமாவாசை நாட்கள்ல தான் செய்யணும். ஏன்னா அன்னைக்கு தான் ஆவிகள், அதாவது செத்து போனவங்க சமாதானமற்ற நிலையில ஆக்ரோஷமாக திரியக்கூடிய காலம் அப்படின்னா அமாவாசை. அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி, அந்த திதியை பயன்படுத்தி அந்த கன்னிமார்களுக்கு முறையான பூசைகளை கொடுத்து, அதாவது பொங்கல் வைத்து படைத்து பட்டுப்பாவாடை உடுத்தி அதற்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை எல்லாம் பாலாபிஷேகமோ ஏதாவது செய்ய முடிஞ்ச அது கூட செய்து அதற்கு நல்ல விதமா ஒரு நல்ல விதமான பொங்கலை படைத்து பசும்பால், நெய், பசு நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, லவங்கம், பச்சை கற்பூரம் போன்ற வாசனை திரவியங்களை தேவையான அளவு சரியாக சேர்த்து அதை நல்லபடியாக அந்த பொங்கலை மனம் உவந்து செய்து அந்த கன்னிகைக்கு படைத்தால் அதற்கு ஒரு பட்டு பாவாடை உடுத்தி அங்கே ஓடக்கூடிய நீரிலே குளித்துவிட்டு அதற்கு ஒரு பூசையை கொடுத்து சரணடைந்தால், வணங்கினால் அது சமாதானப்பட்டு சாந்தப்பட்டு அந்த கன்னிமார்களுடன் கொண்டு போய் அதை நீங்கள் சேர்க்கிறீர்கள். ஒரு கூட்டத்தோட கொண்டு போய் இதை சேர்த்துறீங்க, சாந்தப்படுத்துறீங்க. அப்படி போய் அதோட கொண்டு போய் நீங்க சேர்த்துட்டீங்கன்னா அந்த சாபம் நீங்கிவிடும். இப்போ இதன் பிறகு அடுத்தடுத்து செய்ய வேண்டிய பரிகாரங்களை நாம் பார்க்கலாம். ஆனால் கன்னி தோஷத்திற்கான முதல் பரிகாரத்தை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதுபோல இன்னும் பல பரிகாரங்கள் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகள், தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளும் நீங்கள் தெரிந்து கொள்ள காலை மாலை இரவு என 3 நிலைகளில் ஆன்லைன் வகுப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. எப்ப வேணா நீங்க சேரலாம், கத்துக்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், ஜோசியத்தை கத்துக்கலாம். பொருத்தம் பார்க்கறதுல மிகப்பெரிய புண்ணியம் இருக்கிறது. சரியான ஜாதகத்திற்கு சரியான ஜாதகத்தை பொருத்தினால் மிகப்பெரிய புண்ணியமாகும். இதை தெரியாமல் தவறான ஜாதகத்தை சேர்த்தினால் அது பாவமாகும். ஆக நீ தெரிஞ்ச வேலையை செய்ய, தெரியாத வேலையை செய்யாத. இதுதான் சொல்றது. எந்த வேலையா இருந்தாலும் சரி, தெரிஞ்ச வேலையை செய்ய, தெரியாத வேலையை செய்யாத. தெரியாத வேலையை செஞ்சா உனக்கும் நஷ்டம், அவங்களுக்கும் நஷ்டம். ஒரு கால் உனக்கு நஷ்டம் இல்லாம கூட இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு நஷ்டமாயிடலாம். அந்த பொண்ணு பிழைக்காம போனா 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணா 10 லட்சமும் போச்சு, பொண்ணும் போச்சு, மான மரியாதை போச்சு, எல்லாம் உழைப்புல இருந்து எல்லாம் வீணா போச்சு. யாரு? ஜோசிக்கார்ட்ட கேட்டுதானே செஞ்சேன், ஜோசியர் தான் 10 பொருத்தம் இருக்குதுன்னு சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஜோசியமே தப்பா, ஜோசியம் தப்பா, ஜோசிக்காரன் தப்பா, இதெல்லாம் பிரச்சனை இருக்கு நிறையா. அதனால திருமண பொருத்தம் பார்க்கறது அவ்வளவு எளிதான வேலை அல்ல. அதை நீங்கள் இன்னும் தெளிவாக கற்றுக்கொள்ள வேணும் அப்படிங்கிறது தான் நாம வலியுறுத்துறோம். மற்றவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவதற்கு இது ஒன்றும் பிளே கிரவுண்டு கிடையாது. வெற்றி தோல்வி அப்படிங்கிறது இன்னொருவருடைய வாழ்க்கை பயணத்தில் அவருக்கு நாம் உறுதுணையாக இருப்பது சேவையாகும் என்பதை சொல்லி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நான் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.